ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இது எங்கள் ஊர் சின்ன காலாப்பட்டு பீச்சு. இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை ஆச்சே, காலையில் ஒரு ஏதாவது மீன் ஏதாவது வாங்கலாமேன்ட்டு கடற்கரை பக்கமாக போயிருந்தேன். சரி, நாமளும் யூடியூப்பில் வீடியோ போட்டோம்னால ஆச்சு, ஒரு வீடியோ நாமளும் போடலாமேன்ட்டு இந்த வீடியோவை நான் எடுத்திருக்கேன். அங்கே என்ன நடந்துச்சுன்ட்டு அதை மட்டும் நான் வீடியோவை எடுத்திருக்கேன், பார்க்கலாம் வாங்க. அங்கே பாருங்கள், தூரத்தில் ஒரு படகு வருது பாருங்கள். இது வந்து நம்ம ஊரில் பைபர் போட்டுன்னு சொல்லுவாங்க. அங்கேருந்து சிக்னல் தராங்க பாருங்கள். அவங்க சிக்னல் கொடுத்ததுக்கப்புறம் இங்கே கடற்கரையில் டிராக்டர் இருக்கும். முதல்லலாம் பார்த்தீங்கன்னாக்கா அந்த பைபர் போட் வந்து கடற்கரை பக்கம் வந்ததும் எல்லோரும் சேர்ந்து மரத்தை வச்சு ஈர்த்துட்டு போவாங்க. இப்போது அந்த மாதிரி அது மாதிரி இப்போ கிடையாது. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம டிராக்டரில் கயிறு கட்டி போட்டில் கட்டி இழுத்தோம்னா அந்த போட் இழுக்கும் போது நமக்கு ஈஸியாகவே போட் வந்து தண்ணியிலேருந்து கரைக்கு வந்துடுது. இது மாதிரி பண்ணுறதுனால முதல்ல ஒரு போட்டை வந்து கடற்கரையிலேருந்து மேடான பகுதிக்கு இழுக்கிறதுக்கு இந்த குறைஞ்சது ஒரு 8 பேராக தேவை. இப்போ அந்த இடத்துல வந்து மேன் பவர் நமக்கு கம்மியாயிடும். இப்போ பாருங்கள், அந்த நண்பர் வந்து ஒரு கையில் ஊக்கு மாதிரி இருக்குது பாருங்கள். இந்த டிராக்டர்லேருந்து கயிறு மாதிரி இழுத்துட்டு வந்து அந்த போட்டோடைய முன்பக்கத்தில் கட்டிடுவார். அந்த கயிறில் ஈர்த்துட்டு பாருங்க. இப்போ அந்த மிஷின் வச்சு நம்ம இழுக்கும் போது ஈஸியாகவே மேலே ஏறிடும் பாருங்கள். இதே மாதிரி தான் வந்து தினமும் நைட்டில் வந்து மீன் பிடிக்க கடலுக்கு போவாங்க, காலையில் வந்துடுவாங்க. ஸோ அப்படி வரும்போது இங்கே இருக்கிற அத்தனை போட்டுமே இது மாதிரி முறைப்படி தான் வந்து தண்ணியிலேருந்து மேடான பகுதிக்கு இழுக்கிறாங்க. அப்படி பண்ணும்போது நிறையா உதவியாக இருக்குது, கஷ்டம் இல்லாமல் இருக்குது எல்லாருக்கும். பெரும்பாலுமே பார்த்தீங்கன்னா கடல்லேருந்து வலையை எடுக்கும் போதே அதில் இருக்கிற மீனெல்லாம் வந்து ஒன்று ஒன்றா ஆய்ஞ்சி தனியாக எடுத்து வச்சுப்பாங்க. நமக்கு இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரொம்ப குறைவான மீன் தான் நமக்கு வலையில் கிடைச்சிது. அந்த குறைவான மீனையும் சமமாக விற்று பங்கு எடுத்துப்பாங்க. இது அவங்க உணவு தேவைக்காக ஒரு 2 மீன் 3 மீன் எடுத்து வச்சுப்பாங்க. அந்த மீன் தான் இது. இதையும் நான் வீடியோவில் காமிச்சிருக்கேன். வலையை எடுத்ததுக்கப்புறம் அந்த வலையெல்லாம் வந்து சரியாக அடுக்கி வைக்கிறாங்க. நாளைக்கு மறுபடியும் வேலைக்கு போகணும் இல்லையா, அதுக்காக. இவர் பார்த்தா என்னோடய ஃப்ரெண்டு. இந்த போட்டில் இவரும் போய் மீன் பிடிச்சிட்டு வந்தார். கொஞ்சம் மச்சான் காமிங்க என்னன்னு காமிச்சார். எனக்கு ஒரு ஆசை, அந்த மீனை நானும் கையில் பிடிச்சி பார்க்கணுன்ட்டு அதையும் நான் உங்ககிட்ட ஃபோட்டோவாக எடுத்திருக்கேன் பாருங்கள். ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு மீன். யாராவது மீன் வாங்கினா கடற்கரையில் போய் மீன் வாங்கிக்கோங்க. பாருங்கள், ரொம்ப ஃப்ரெஷ்ஷாகுது. இந்த மீன்களும் அவங்களோட வலையில் சிக்கின கனவா மீன்கள் தான். இதுலேயும் 2-3 வச்சுருக்காங்க அவங்களுடைய உணவு தேவைக்காக. இதே மாதிரி தினமும் இரவு வந்து 2 மணிக்கு 3 மணிக்கு போட் எடுத்துகிட்டு போய் கடற்கரையில் போய் மீன் பிடிச்சிட்டு வராங்க. ஆனால் மிக குறைந்த அளவில் தான் வந்து அவங்களுக்கு மீன் கிடைக்கிறது. இதில் வந்து அவங்களோட வாழ்வாதாரம் வந்து ரொம்பவும் கேள்விக்குறியாக தான் உள்ளது. ஸோ அப்படி கிடைக்கிற மீன்லாம் ஒரு இடத்துல எல்லாத்தையும் ஒன்றா வச்சு ஏலம் விடுவாங்க. அதில் கிடைக்கிற பணத்தை வச்சு அவங்க குடும்பத்தை அவங்க பார்த்துக்கிறாங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends, thank you.